வணக்கம், வாங்க இன்னைக்கு நாம இலங்கையோட இரண்டாயிரத்தி இருபத்தாறு பட்ஜெட் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதுக்காக நாம அடிப்படையா எடுத்துக்கிட்டது உலக சோசியலிஸ்ட் வலைத்தளத்துல வெளியான ஒரு கட்டுரை தான். இந்த பட்ஜெட் நிஜமாவே நாட்டை மீட்டெடுக்க போகுதா, இல்ல பொதுமக்களை இன்னும் கஷ்டத்துல தள்ள போகுதா? ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கரோட அரசாங்கம் கொண்டு வர ரெண்டாவது பட்ஜெட் இது. சோ இந்த கேள்விக்கு அந்த கட்டுரையில என்ன பதில் சொல்றாங்கன்னு பாப்போம். சோ நாம என்னெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் பட்ஜெட்டை பத்தி, அப்புறம் அதுல இருக்கிற நம்பர்ஸ், I M F ஓட கண்டிஷன்ஸ் என்னன்னு பார்ப்போம். இதனால யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம், கவர்மெண்ட் என்ன வார்னிங் கொடுக்குது, கடைசியா அந்த கட்டுரை என்ன முடிவுக்கு வருது, இதெல்லாத்தையும் வரிசையா பார்க்கலாம். சரி, முதல்ல இந்த பட்ஜெட்டோட பேக்ரவுண்ட புரிஞ்சுக்கலாம். ஜேவிபி, அதாவது மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான ஜேவிபி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷம் ஆகுது. இது அவங்க தாக்கல் பண்ற ரெண்டாவது பட்ஜெட். இந்த கட்டுரை சொல்ற முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த பட்ஜெட்ல இருக்கிற விஷயங்கள்லாம் இங்க யோசிச்சு செஞ்சது இல்லையா, முழுக்க முழுக்க I M F, அதாவது சர்வதேச நாணய நிதியம் போட்ட கடுமையான கண்டிஷனை தான் இது தயாரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. சரி, இப்ப நம்பர்ஸ பார்க்கலாம். இந்த கட்டுரை தன்னோட வாதத்துக்கு ஆதாரமா சில புள்ளி விவரங்களை காட்டுது. இத பார்த்தாலே நாட்டின் பொருளாதாரம் எந்த நிலைமையில இருக்குன்னு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பட்ஜெட் பற்றாக்குறை எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட மூணு புள்ளி ஏழு ட்ரில்லியன் ரூபாய். இது ரொம்ப பெரிய தொகை. அப்போ இந்த பற்றாக்குறை சமாளிக்க என்ன பண்ணுவாங்க? கட்டுரை சொல்ற மாதிரி இன்னும் அதிகமா கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் தான் ஏற்படும். இங்க பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அரசாங்கத்தோட மொத்த செலவு ஒன்பது ட்ரில்லியன் ரூபாய். ஆனா அவங்களுக்கு வர்ற வருமானம் வெறும் அஞ்சு புள்ளி மூணு ட்ரில்லியன் ரூபாய் தான். இதுல கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, வாங்கின கடனை திரும்ப கட்டுறதுக்கு மட்டுமே நாலு புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படுது. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, அரசாங்கத்தோட மொத்த செலவுல சரி பாதி, அதாவது ஐம்பது சதவீதம் கடனை திருப்பி செலுத்துறதுக்கு மட்டும்தான் போகுது. மிச்சம் இருக்கிற ஐம்பது சதவீதத்துல தான் மத்த எல்லா செலவையும் பார்த்துக்கணும். கட்டுரை இதுதான் ரொம்ப அழுத்தமா சொல்லுது. ஓகே, இப்ப அடுத்த விஷயத்துக்கு வருவோம். இந்த முழு கதையிலையும் I M F ஓட ரோல் என்ன? கட்டுரை சொல்றபடி அவங்கனா இதுல ஒரு முக்கியமான வெளி சக்தி. அவங்க கொடுக்கற பண உதவி சும்மா வராது. அதுக்கு பின்னால பல கண்டிஷன்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு இலங்கைக்கான I M F mission chief Ivan பாப்பஜோர்ஜியோ சொன்னதா ஒரு விஷயத்தை இந்த கட்டுரை கோட் பண்ணுது. கவர்மெண்டோட செலவு எவ்வளோ, அது தரமா இருக்கான்னு ரெண்டையுமே I M F கண்காணிக்கும்னு அவர் சொல்லியிருக்கார். இத வச்சுதான் பட்ஜெட்ல I M F ஓட நேரடி கட்டுப்பாடு இருக்குன்னு இந்த கட்டுரை வாதிடுது. அதாவது முன்னூத்தி நாற்பத்தேழு மில்லியன் டாலர் கடன் இலங்கைக்கு கிடைக்கணும்னா பட்ஜெட்ல I M F சொல்ற எல்லா ப்ரோக்ராம் பாராமீட்டர்ஸையும் ஃபாலோ பண்ணி ஆகணும். இதுவே அவங்களுக்கு எவ்வளவு பவர் இருக்குன்னு காட்டுது இல்லையா?
சரி, இந்த பட்ஜெட்ல யாரு வின்னர்ஸ், யாரு லூசர்ஸ், அதாவது யாருக்கு இதனால லாபம், யார் இதோட பாரத்தை சுமைக்கிறாங்க? வாங்க, கட்டுரை இது பத்தி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இங்க ரெண்டா பிரிச்சு பார்க்கலாம். ஒரு பக்கம் பிசினஸ் பண்றவங்களுக்கு நல்ல ஊக்கம் தர்ற மாதிரி தெரியுது. தனியார் மயமாக்கலுக்கு புது சட்டங்கள், முதலீட்டு பாதுகாப்பு, புதுசா சொத்து வரி இல்ல, கார்ப்பரேட் வரியிலும் மாற்றம் இல்ல. ஆனா இன்னொரு பக்கம் பொதுமக்கள் மேலதான் சுமை அதிகமா இருக்கு. சின்ன சின்ன பிசினஸுக்கும் விஏடி வரி கொண்டு வந்திருக்காங்க. இறக்குமதி வரி இருபது சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதமா ஏறி இருக்கு. நலத்திட்டங்கள்லயும் பெரிய வெட்டு விழுந்திருக்கு. கட்டுரை இந்த வேறுபாட்டை தான் சுட்டி காட்டுது. தனியார் மயமாக்கல் பத்தி கட்டுரை சொல்றத பாருங்க. அரசாங்கத்தோட திட்டம் இதுதான். கிட்டத்தட்ட நானூறு அரசு நிறுவனங்களை ரீஸ்ட்ரக்சர் பண்றது. முப்பத்தி மூணு நிறுவனங்களை மொத்தமா மூட போறாங்க. இன்னொரு ஐம்பத்தேழு நிறுவனங்களை ஒன்னா சேர்க்கறது, இல்லனா கலைச்சுடுறது. இது எல்லாத்தையும் வேகமா செய்யறதுக்கு புது சட்டங்களை கொண்டு வர்றாங்க. அடுத்ததா அரசாங்க தரப்புல இருந்து வந்த சில கடுமையான எச்சரிக்கைகளை பத்தி பார்க்கலாம். கட்டுரையில குறிப்பிடப்பட்டிருக்கிற இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ மக்களுக்கு நேரடியா சொல்ற ஒரு செய்தியா இருக்கு. உதாரணத்துக்கு ஜனாதிபதி திசநாயக்க அரசு ஊழியர்கள் கிட்ட சொன்னதா கட்டுரை ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டுது. இன்னும் கொடுப்பனவு கேட்காதீங்க, வீட்டுக்கு போங்க, தெருவுல நின்னா எதுவும் கிடைக்காது, ஏன்னா இதுதான் அரசாங்கத்தோட பாலிசி அப்படின்னு சொல்லியிருக்கார். அதே மாதிரி கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி அஸ்வெசுமா நலத்திட்டம் பத்தி சொன்னதும் ரொம்ப சர்ச்சையாச்சு. அஸ்வெசுமா வாங்குறதுக்கு சமூகமே வெக்கப்படணும், அது சட்டப்படி பிச்சை எடுக்கிற மாதிரின்னு அவர் சொன்னதா கட்டுரை குறிப்பிடுது. இது ஏழைகள் மேல அரசாங்கத்துக்கு இருக்கிற பார்வைய காட்டுது அன்னு கட்டுரை சொல்லுது. இந்த நிலைமையோட தாக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்க. உலக வங்கி டேட்டாவை வச்சு கட்டுரை சொல்ற புள்ளி விவரங்கள் கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து அரசாங்க ஊழியர்களோட உண்மையான சம்பளம் இருபத்தி நாலு சதவீதம் குறைஞ்சிருக்கு. பிரைவேட் செக்டார்ல பதினாலு சதவீதம் குறைஞ்சிருக்கு. நாட்டுல இருபத்தி ரெண்டு சதவீதம் மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாதிக்கும் மேற்பட்ட மக்களுக்கு போதுமான உணவு பாதுகாப்பு இல்ல. சரி, இவ்ளோ விஷயங்களையும் சொன்னதுக்கு அப்புறம் இந்த கட்டுரை கடைசியா என்ன முடிவுக்கு வருது, அவங்க என்ன தீர்வு சொல்றாங்கன்னு பார்க்கலாம். இந்த கட்டுரையின் இறுதி முடிவு இதுதான். இந்த பட்ஜெட் I M F திட்டத்தை ரொம்ப இரக்கமில்லாம செயல்படுத்துற ஒரு முயற்சி. மக்களுக்குள்ள கோபம் அதிகமாயிட்டு வருது. ஆனா பிரதான எதிர்க்கட்சிகளும் I M F திட்டத்தை ஆதரிக்கிறதால அவங்க ஒரு உண்மையான மாற்றா இல்ல. அதனால தொழிலாளர்கள் எல்லாம் ஒன்னு சேர்ந்து தனிப்பட்ட குழுக்களை உருவாக்கணும், வெளிநாட்டு கடன்கள் எல்லாம் நிராகரிக்கிற ஒரு சர்வதேச சோசியலிஸ்ட் திட்டத்தை முன்னெடுக்கணும்னு இந்த கட்டுரை ஒரு அழைப்பு விடுக்குது. இது உலக சோசியலிஸ்ட் வலைத்தளத்தோட பார்வை அப்படிங்கிறத நாம இங்க தெளிவுபடுத்திக்கணும். சரி, இந்த ஆய்வோட கடைசியில ஒரே ஒரு கேள்விதான் நம்ம மனசுல நிக்குது. சிக்கன நடவடிக்கைங்கிறதா மருந்துன்னு சொல்லும்போது அதோட பக்க விளைவுகளை அனுபவிக்க போறது யாரு?